Experience your dream retirement life for a day.
நகர்ப்புறங்களில் வசிக்கும் வீட்டு உரிமையாளர்களை நேரடியாக பாதிக்கும் வகையில் Himachal Pradesh Congress அரசு கழிவறைக்கு வரி விதித்தது பேசுபொருளாகியுள்ளது. Himachal Pradesh சட்டமன்ற தேர்தலின் போது இலவச வாக்குறுதிகளை அள்ளி வீசி காங்கிரஸ் கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. இப்போது அந்த இலவச திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாமல் போனது மட்டுமின்றி இலவசங்களால் நிதி நெருக்கடியிலும் சிக்கி காங்கிரஸ் அரசு திணறி வருகிறது. இந்த நிதி நெருக்கடியை சமாளிக்க அம்மாநில அரசு புதிதாக கழிவறை வரியை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி மக்கள் தங்கள் வீடுகளில் இருக்கும் ஒவ்வொரு கழிப்பறைக்கும் மாதாந்திர கட்டணம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு கழிப்பறைக்கும் 25 ரூபாய் கட்டணம் விதிக்கப்படும். இது மாநிலம் முழுவதும் சுமார் 10 லட்சம் குடியிருப்பாளர்களை பாதிக்கும். இந்த கட்டணம் ஏற்கனவே செலுத்தி வரும் கழிவுநீர் வடிகால் கட்டணத்துடன் கூடுதலாக இருக்கும் என்றும் சேகரிக்கப்பட்ட தொகை ஜல்சக்தி துறைக்கு செலுத்தப்படும் என்றும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. முந்தைய பாஜக அரசு இலவசமாக தண்ணீர் வழங்கி வந்தது. ஆனால் இப்போது காங்கிரஸ் அரசு கழிவறைக்கே வரி போடும் நிலைக்கு போயுள்ளது. இப்போதைய நிர்வாகம் ஒவ்வொரு மாதமும் ஒரு இணைப்புக்கு 100 ரூபாய் குடிநீர் கட்டணத்தை நிர்ணயித்துள்ளது. கழிவறை கட்டுவது அவசியம் என்று மத்திய அரசு ஒரு பக்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் இமாச்சலில் இருக்கும் காங்கிரஸ் அரசோ கழிப்பறைக்கு வரி போடுகிறது என்று பாஜகவினர் விமர்சித்து வருகின்றனர். அரசு கஜானாவுக்கு ஏற்பட்ட நிதி சுமையை போக்க இப்போது கழிவறைக்கு Himachal Pradesh அரசு வரி விதித்தது பேசுபொருளாகியுள்ளது.